வணக்கம். ரிலையன்ஸ் ஜியோவோட ஆனுவல் ஜெனரல் மீட்டிங்கை பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறோம். இதுக்கு ஜியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏர்டெலுக்கு ஒரு பெரிய ஆப்பே வந்து சொல்லியிருக்காங்க ஏர் ஃபைபர் ரீதியாக அப்படின்னு சொல்லிட்டு கணிக்கப்படுது. அது என்னது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம்.
பாமர மக்களை வலையினில் மாட்டி.
ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட ஆனுவல் ஜெனரல் மீட்டிங் AGM வந்து வருஷ வருஷம் நடக்கும். எப்போ வந்து ஜியோ லான்ச் ஆச்சோ அதிலிருந்து இந்த AGM மீட்டிங்கோட எதிர்பார்ப்பு வருஷ வருஷம் மக்கள் மத்தியில் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரிலையன்ஸ் ஜியோக்கு முன்னாடி இப்படி ஒரு மீட்டிங்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பாங்க. அந்தந்த இன்வெஸ்டர்ஸ் மட்டும்தான் வந்து அந்த AGM meeting வந்து நோட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஜியோ வந்ததுக்கப்புறம் எல்லாருமே தனக்கு இந்த ஜியோ ஏதாச்சும் பண்ண மாட்டானா, டேட்டா பேக்கை குறைக்க மாட்டானா, இன்னும் ஏதாச்சும் அடிஷ்னல் சர்வீஸை கொடுக்க மாட்டானா அப்படிங்கிறத, இல்லை இந்த மார்க்கெட்டில் வந்து என்ன கல்லை தூக்கி போட்டு குட்டையை போட்டு குழப்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்போடையே நிறைய பேர் வந்து இந்த AGM மீட்டிங்கை பார்ப்பாங்க.
மச்சி டேய், எஃப் சேனலுக்கு மாத்திரா.
இந்த வருஷம் AGM மீட்டிங்கில் ஏஐலாம் நாங்கள் லான்ச் பண்ண போகிறோம், ரிலையன்ஸ் ஏஐ அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் தூக்கி ஒரு பக்கம் வச்சுருவோம். இப்போ நமக்கு வர்றது ஏர் ஃபைபர். இந்த ஏர் ஃபைபரில் ஒரு முக்கியமான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னா UBR technology வந்து நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த AGM மீட்டிங்லேயே ரிலையன்ஸ் ஜியோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் வந்து 500 மில்லியன் சப்ஸ்கிரைபருக்கு மேலே ரிலையன்ஸ் ஜியோ வந்து கிராஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 500 மில்லியனுங்கிறது அமெரிக்கா, யூஎஸ் ரெண்டு ஒன்று தானா? இந்த 500 மில்லியன் அப்படிங்கிறது அமெரிக்கா, யூகே, பிரான்ஸ் அந்த மூணையும் சேர்ந்த மக்கள் தொகையோட எங்களுடைய சப்ஸ்கிரைபர் வந்து அதிகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
1 கோடி.
1 கோடிப்ப.
நீ பார்த்த?
ஆமாப்ப, 1 கோடிப்ப.
இந்த இத்து போன 4 வாழைத்தாருக்கு 1 கோடி ரூபா.
ஆமாப்ப, வகுத்தரிச்சப்ப.
அப்போது அவ்வளோ டேட்டா கன்சியூம் ஆகுது, அவ்வளோ ஸ்பெக்ட்ரம் யூசேஜ் ஆகுது அப்படின்னு வச்சுக்கலாமா? இதெல்லாம் லாஸ்ட் வீடியோலன்னு சொல்லியிருந்தோம். இதுக்கு ஏர் ஃபைபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சொல்யூஷனோட வந்திருக்காங்க. அது என்னன்னா UBR technology, ultra broadband radio அப்படிங்கிறது. உதாரணத்துக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இன்டர்நெட் ரீதியாக ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, அந்த ACT fibre இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைபர் இழுத்துட்டு வந்துருவாங்க. ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு இடத்துல வச்சுடுவாங்க. அந்த இடத்துல பவர் எடுத்து ஒவ்வொரு வீட்டுக்குமே, அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு 6-7 வீடு இருக்குதுன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து லேண்ட் கேபிள் மூலிமா கொடுப்பாங்க. இது ஒன்றா. அதே போல் கேபிள் டிவிக்கு வருவோம். கேபிள் டிவியில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைபர் ஆப்டிக்கல் மூலிமா கேபிள் சிக்னல் வரும். அதை வந்து ஒரு வீட்டில் வந்து ஆப்டிக்கல் ரிசீவர் நோடு மூலிமா பூஸ்ட் பண்ணி அதிலிருந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் கோஆக்சியல் கேபிள் மூலிமா கொடுப்பாங்க. இதை மாரி ஒரு இதுதான் ஒரு நோடு, இதுமாரி ஒரு ஹப்பு, எப்படி இப்படி சொன்னல, இதுக்கு முன்னாடி சொன்னல, இந்த மாரி ஒரு எக்ஸாம்பிள் மூலியம் இந்த மாரி ஒரு ஹப்பை வந்து ஏர் ஃபைபருக்கு வந்து போட போகிறாங்களாம். அந்த ஹப் எப்படின்னா ஃபைபர் இன்புட் வந்து அந்த ஹப்புக்கு வந்துடும். இது வரைக்கும் ஜியோ, இது வரைக்கும் ஏர் ஃபைபரில் எப்படி இருந்தது அப்படின்னா நியர்பை டவர்லேருந்து அந்த ஏர் ஃபைபர் வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கும். எல்லா லோடுமே 5G load, air fibre load ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த டவர் மேலே உட்காரும். இதுக்கப்புறம் அப்படி கிடையாது. அந்த ஏர் ஃபைபர் அப்படிங்கிறதுக்கு தனியாக UBR ஹப்புன்னு சொன்னோம்ல, அந்த ஹப்பில் வந்து ஃபைபர் இன்புட் வந்துடும். அதிலிருந்து ஏர் ஃபைபருக்கு பார்த்தீங்க அப்படின்னா டெடிக்கேட்டடாகவே வந்து ஒயர்லெஸில் போய்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த டவர் UBR hub இருக்கிற டவர் வந்து ஹப்பாகவும் இருக்கலாம், டவராகவும் இருக்கலாம். அது வந்து ஒரு மினி டவராகவும் இருக்கலாம், ஒரு ஹப்பாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த UBR வந்து 5G keys work ஆகாது, அது டெடிக்கேட்டடாக வந்து ஏர் ஃபைபருக்கு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அது நடைமுறை வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் அது வந்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு நெட்வொர்க் வந்து அந்த இடத்துல வந்து தடுமாறுது அப்படின்னா இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை யூஸ் பண்ண தான் பார்ப்பாங்க. அதுதான் உங்களுடைய மென்டாலிட்டி, என்னோட மென்டாலிட்டி, எல்லாத்தோட மென்டாலிட்டியும். இது நடைமுறைக்கு வந்தால் தான் டெடிக்கேட்டடாக ஏர் ஃபைபருக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்க முடியும். இது மட்டும்தான் இந்த UBRல சொல்லியிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இப்போ இருக்க ஏர் ஃபைபரோட எக்யூப்மெண்ட்ஸ், கஸ்டமர் அண்ட் எக்யூப்மெண்ட் ஆகட்டும், ரவுட்டர் ஆகட்டும், அந்த ஆண்டனா ஆகட்டும், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நோக்கியா, எரிக்சன் இப்படி கம்பெனியோட டைஅப் பண்ணி ஒன்றா மேனுஃபேக்சர் பண்ணது தான் வந்து இப்போ இருக்கிற எக்யூப்மெண்ட். ஆனால் இதுக்கப்புறம் இந்த UBR மூலிமா வருது இல்லை இந்த ஏர் ஃபைபர் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஜியோவோடைய டெக்னாலஜியை மட்டுமே பயன்படுத்தி யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் சொந்தமாக தயாரித்த எக்யூப்மெண்ட் மூலியமாகவே வரும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருந்தாங்க இந்த AGR மீட்டிங்கில். இது வந்து முழுக்க முழுக்க ஒரே கம்பெனியை ஒரு விஷயத்தை தயாரிக்கிறது வந்து அதிகப்படியாக பாசிட்டிவாகவே பார்க்கப்படும். டெக்னாலஜி ஃபெயிலியர் ஆச்சுன்னா மொத்தமாக ஃபெயிலியர் ஆச்சு, அது ஒரு விஷயம். ஆனால் சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா வந்து மற்ற நெட்ஒர்க்கெல்லாம் பின்னுக்கு தள்ளிட்டு இது வந்து டாப் லெவலில் போகிறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. ஃபெயிலியர் ஆனாலும் ஃபெயிலியர், சக்ஸஸ் ஆனால் ரொம்ப ரொம்ப அதிகமாக ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கப்படுது. சரி, அந்த பேருக்கு ஏர் ஃபைபரும் ஃபைபர்லேருந்து தானே டவருக்கு சிக்னல் வருது, அது மூலியமாக தானே ஒயர்லெஸில் வந்து கஸ்டமர் கொடுக்குறாங்க அப்படின்னா அஃப்கோர்ஸ் அப்படி தான். ஆனால் இது வந்து டெடிக்கேட்டடாக அந்த டவர் வந்து ஏர் ஃபைபருக்குனே விட்டுறாங்க, அந்த ஹப்பை வந்து விட்டுறாங்க அப்படிங்கிறத மீன் பண்ணுறது. இதெல்லாமே கொஞ்சம் உற்று நோக்கி பார்க்கும்போது ஏர்டெலும் இதேமாரியே கொண்டு வந்துடுவான். அவனுக்கு இல்லாத டெக்னாலஜி அப்படிலாம் கிடையாது. ஏர்டெலும் இதேமாரி என்ன ஓன் ப்ராடக்ட்டை தயாரிக்கல அப்படின்னாலும் இந்தமாரி UBR ஹப்பை போட்டு அவனும் கொண்டு வந்துடுவான். ஆக மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா ஒளிமயமான பிரகாசம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுயல் போலி மோனோபோலி மாரி டுயல் போலி இதில் வந்து ஏர்டெல் ப்ளஸ் ஜியோவுக்கு வந்து ரொம்பவே பிரகாசமாக தெரியுது. நம்ம கண்ணு முன்னாடியே இது தெரியுது, இவங்க ரெண்டு பேர் தான் மார்க்கெட்டில் இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. இந்த டுயல் போலியை தடுக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. இது வந்து நான் செப்பரேட்டாக வோடாஃபோனுக்கு வந்து டெடிக்கேட்டடாக ஒரு வீடியோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தோம். அதில் வந்து ஒரு ஸ்கிரிப்ட், ஒரு கண்டென்ட் தான் இப்போ சொல்ல போகிற கண்டென்ட் என்னென்னா, ஏர்செல் அப்படிங்கிற நெட்வொர்க் வந்து வீழ்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு யாராலுமே யாருக்குமே தெரியாது. எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது, ஏர்செல் யூஸ் பண்ண யாருக்குமே தெரியாது. சடனாக ஒரு வாரத்தில் நடந்தது தான் அந்த ஏர்செல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்கமிங் கட் ஆச்சு, டவர் கட் ஆகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் கடைசி வரைக்குமே ஏர்செல் அந்த புதிய தலைமுறைலாம் கூட பேட்டி எடுத்தாங்க, சான்ஸே இல்லை அப்படி இப்படின்லாம் வந்து அடித்து விட்டாங்க. ஏர்செல்லாம் எவ்வளோ லாபமாக எங்கே தெரியுமா அப்படின்லாம் அடித்து விட்டாங்க. இன்னும் கூட யூடியூப்பில் போட்டு பார்த்தீங்கன்னா இருக்கும். ஆனால் சடனாக வந்து சொன்ன மாதிரியே வந்து அது வந்து பேங்க் கரப்ட் ஆயிடுச்சு. இது யாருக்குமே இது இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு தெரியாது. ஆனால் நம்ம கண்ணு முன்னாடியே வோடாஃபோன் அப்படிங்கிற நிறுவனம் வந்து இந்த வோடாஃபோன் முட்டு கொடுக்குற அளவுக்கு இந்த மார்க்கெட் வந்து நம்மளை கொண்டு வந்து விட்டுருச்சு. சரி போயிட்டு போகுது. அந்த வோடாஃபோன் அப்படிங்கிற நெட்வொர்க் வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, வருஷ கணக்காக வந்து அது திவாலாயிரும் திவாலாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து இந்த கடந்து வந்துக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு திவாலாயிரும், அடுத்த வருஷம் 6 மாதம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதே என்ன சாகலையா அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாரி இந்த நெட்வொர்க் வந்து ரொம்பவே சிக்கலாக இருக்குது. இதை வந்து நம்மளால் நினச்சா காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறதுலாம் இல்லை. இந்த இன்டர்நெட் யுகத்தில் வந்து எல்லாமே பாசிபிள் தான். அதுவும் இன்டர்நெட் சார்ந்த நிறுவனம் வந்து தோற்று போகிறது அப்படிங்கிறது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. இன்னும் தோற்று போயிட்டா அவ்வளோதான். இன்னும் ஜியோக்கு நம்மளாம் வந்து மாதம் மாதம் சேர்த்து தான் காசு கட்டுவோம் ஜியோக்கும் ஏர்டெலுக்கும். இதை தடுக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அது இல்லாமல் முக்கியமான ஒரு பாயிண்ட்டை நோட் பண்ணி பாருங்கள். வோடாஃபோன் அப்படிங்கிற நிறுவனம் மட்டும் தோத்துற கிடையாது. இதெல்லாமே வேறு வீடியோ கண்டென்ட்டு. இதெல்லாமே வந்து வோடாஃபோனை பற்றி டெடிக்கேட்டடாக ஒரு வீடியோ பண்ணணும்னு நினச்சிருந்தா அந்த வீடியோ கண்டென்ட் இது. வோடாஃபோன் அப்படிங்கிற நிறுவனம் மட்டும் இங்கே தோக்கலை, வோடாஃபோன் ஐடியா அப்படிங்கிற நிறுவனம் ரெண்டு நிறுவனமும் சேர்ந்து தோற்று போகிறாங்க அப்படிங்கிறது. அப்படி பார்க்கும்போது இந்த மார்க்கெட் வந்து எந்த லட்சணத்தில் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. வோடாஃபோன் தனியாக வெளியே போயிருந்தா நீ போயிட்டு போ, தோற்று போயிட்டுன்னு விட்டுறலாம். ஐடியா தனியாக வெளியே போயிருந்தா நீ தோற்று போயிட்டுன்னு விட்டுறலாம். வோடாஃபோன் ஐடியா அப்படிங்கிற ரெண்டு பேர், வோடாஃபோனுங்கிறது அந்த காலத்தில் எவ்வளோ பெரிய ஜெயின் தெரியுமா, எவ்வளோ டவர் வச்சிருந்தான்னு தெரியுமா? சொல்லப்போனால் ஏர்செல்லுக்கும் எதுக்கோ ஒரு நெட்வொர்க் வந்து மெசேஜெல்லாம் கட் பண்ணி விட்டாங்க இவனும் ஏர்டெலும் சேர்ந்துக்கிட்டு. அந்த மாரி நிறையா குத்துலாம் பண்ணாங்க. ஐடியா அப்படிங்கிறதுலாம் அது சிட்டிஸ்குள்ளே நிறையா பாப்புலராக இருந்துச்சு. இந்த ரெண்டு பேர்த்தோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இந்த ரெண்டு பேர்த்தோட டெக்னாலஜி எல்லாம் சேர்ந்து ஒன்றா காணாமல் போகுது அப்படின்னா காரணம் வந்து அந்த டெக்னாலஜி மேலேயோ அந்த மார்க்கெட் மேலாம் கிடையாது. நாம் தான் ஏற்றுக்கணும். இதுக்கான ப்ளஸ் அண்ட் மைனஸ் நாம தான் ஏற்றுக்கணும். வேறு வீடியோ வந்து கண்டென்ட் பேசுகிறதுக்கு இதிலே பேசி வச்சிட்டேன். ஆனால் அதுலேயும் டெடிக்கேட்டடாக வேறு ஒரு மூலியமாக இன்னும் எக்ஸ்ட்ரா கண்டென்ட்லாம் ஆட் ஆகும். சரி, அப்படியே போயிட்டு போங்க. டியூயல் போலியில் வந்து ரிலையன்ஸ் ஜியோவும் ஏர்டெலும் இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒளிமயமான எதிர்காலம் நல்லாவே தெரியுது. இதுதான் அந்த ஏர் ஃபைபரை பற்றி ஏஜிஎம் மீட்டிங்கில் சொன்னது. அது இல்லாமல் ரிலையன்ஸ் ஏஐ இதெல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஏர் ஃபைபர்லேயே ஏஐலாம் கொண்டு வர போகிறாங்கன்னா பார்ப்போம் ஏர் ஃபைபர் எப்படி சக்ஸஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் பார்ப்போம். சரி, இதுதான். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பு டிவியுடன்.